ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட 60% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஒண்ணுமே புரியல உலகத்தில் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி senthilbalaji அப்படிங்கிற ஒரு மனிதருக்காக ஒரு பக்கம் ஏகப்பட்ட பேர் வேலை செய்கிறாங்க. அதையும் தாண்டி இடி, பிஜேபி, கிஜேபி ஏகப்பட்ட பேர். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வினோதமாகவே இருக்குது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் 3 மாசத்துல வாய்தா வாங்கலைன்னா 3 மாசத்துல இந்த கேஸ் முடிஞ்சிரும்னு இடி சொன்னுச்சு. கரெக்ட். அப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஓ அப்போ 3 மாசத்துல கேஸ் முடிஞ்சிரும் போல இருக்குது. ஏன்னா 3 மாசத்துல கேஸ் முடிஞ்சா யாருக்கு சாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இடிக்கு தான் சாதகம். ஏன்னா மேலே இருக்கிறது பிஜேபி ஆட்சி, எல்லாம் முறையாக நடக்கும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க, நானும் நினைக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கேஸ் எவ்வளோ தூரம் இழுக்குதோன்னா senthilbalaji என்ன நினைப்பாரு, அவருக்கு சாதகமாக உத்தரவு வரணும்னா காலம் அவர் ரொம்ப நாள் கூட காலம் தாழ்த்திருப்பார், பெயிலில் கூட இருப்பார். ஏன்னா உடனடியாக தண்டனை வந்து குற்றம் சாட்டப்பட்டு உள்ளே போகிறத விட இதை எவ்வளோ ஏன்னா வழக்கில் வந்து எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குங்க. ஜெயலலிதாமா எவ்வளவோ வழக்கு, எத்தனை வருஷமாக வழக்கு உங்களுக்கு தெரியும். சொத்து குவிப்பு வழக்கு எப்போ போட்டது? இப்போ இன்னும் நிறையா மினிஸ்டர் மேலே எவ்வளோ வழக்கு. முன்னாள் அமைச்சர் அரங்கநாயகன் மேலே கடைசியாக வழக்கு வந்து அவர் இறக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு மேலே தான் சொன்னாங்க. அதே மாதிரி புலவர் செங்குட்டுவன், இந்திரகுமாரி, சொல்லிக்கிட்டே போகலாம். பல வழக்குகளில் அது 30 வருஷம் ஆயிரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து இடி வந்து இந்த நேரம் சரியான நேரம், நம்ம எல்லாம் நம்ம பவரில் இருக்கோம், டக்குன்னு மாட்டிடணும்னு நினைக்கிறாங்க. இந்த டைம் மாட்டக்கூடாது அப்படின்னு senthilbalaji நினைக்கிறார். இதுதான் ஒரு ஆடுபுலி ஆட்டம். இது வந்து அரசியல்ல இதெல்லாம் சகஜம். இப்போ இப்படி இருக்கும்போது திடீர் திருப்பமாக senthilbalaji பெயில் கேட்குறாரு. ஆனால் இடி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இதை வந்து தடை போட முடியல. ஏன்னா மனுஷ் சிசோடியா கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. இன்னொன்று இடி பண்ணுற நிறையா அயோக்கியத்தனம்லாம் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தெரிஞ்சு போச்சு. இவங்க வந்து வேணும்னே பண்ணுறாங்கப்பா, இவங்க ஏகப்பட்ட விஷயம் நமக்கு நிறையா பேசிட்டோம், அங்கித் திவாரிலேருந்து நிறையா பேசிட்டோம். அப்போ என்ன சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் 3 மாதத்துக்குள்ளே இதை முடிப்பீங்களான்னு கேட்டு முடிக்கிறோம். ஒருவேளை 3 மாசத்துல இந்த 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 விஷயம் முடிகிற மாதிரி இருந்தால் உச்சநீதிமன்றத்தில் இடி அதுக்கு தான் சொன்னாங்க. என்ன சொல்லும், ஐயா 3 மாசத்துல நாங்கள் முடிக்கிறோம்யா, அதனால 3 மாதம் வரைக்கும் பெயில் கொடுக்காதீங்கய்யா, நாங்கள் தான் கேஸையை முடிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லும். சரி, அப்படி சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொன்று சொன்னிச்சு, senthilbalajiயை காப்பாற்றுறதே தமிழ்நாடு அரசு தாயா, அந்த காவல்துறையும் இதுதான் சேர்ந்துக்கிட்டு நிர்வாகமும் சேர்ந்துக்கிட்டு வழக்கை இழுத்தடிக்கிறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொன்னாங்க. நீங்கள் தனி நபர் மீது குற்றச்சாட்டு பண்ணலாம், ஒரு அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுனா அது கவர்மெண்ட்டை பாதிக்கும். ஏகப்பட்ட பேர் பாருங்க, முதலமைச்சர் வந்து இதான் வேலையா, senthilbalajiக்கு பக்கபலமாக இருக்காரு. ஏற்கனவே senthilbalaji arrest ஆனோன்னு போய் பார்த்தாரு. உடனே அண்ணாமலை எவ்வளோ அடித்தாலும் சொல்லிடாதீங்கப்பான்னு அவரெல்லாம் காமெடிலாம் பண்ணிட்டு இருந்தார். இவர் சொன்னது கடைசியாக நடக்கவே இல்லை. இது வரைக்கும் senthilbalaji Stalin பேரையோ உதயநிதி பேரையோ சொன்ன மாதிரி தெரியல. அப்படி சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்களா? திமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரி அதுதான் பிளானு. அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படி தான் நினைக்கிறோம். ஏன்னா இல்லைன்னா இந்நேரம் பண்ணியிருப்பாங்களே. senthilbalaji சொன்னது என்ன, அப்ரூவ் ஆகிவிட்டார். senthilbalaji என்ன சொன்னார்? கட்சியில் சேர்ந்துரு, இல்லை திமுகவை காட்டி கொடு, அவ்வளோதான், இல்லை பிஜேபியில் சேரு சொன்னாங்கன்னு வெளிப்படையாக சொன்னார். அதுக்கு இது வரைக்கும் பதில் இருக்கா? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சட்டம் எல்லாத்துக்கும் பொதுவானது தான். இடி அதிகாரிகள் தவறாக ஒருத்தர் மேலே கேஸ் போட்டால் 2 வருடம் அவருக்கு சிறை தண்டனை இருக்குங்கிறது சட்டம். இது வரைக்கும் யாராவது சிறை தண்டனை போயிருக்காங்களா? அங்கித் திவாரி வந்து லஞ்சம் வாங்கினாரு, பிடிப்பட்டு அவர் கேஸ் நடந்துட்டு இருக்குது. இன்னொருத்தர் 10 நாளைக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு கேஸு. ஏகப்பட்ட அதிகாரிகள் இந்த மாதிரி இருக்காங்க. நல்ல அதிகாரிகள் பல இருக்காங்க, இந்த மாதிரி அதிகாரிகள் சில பேர் இருக்காங்க எல்லா துறையிலையும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒருத்தர் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு வழக்கு போடுறாரு. என்ன ஐயா, senthilbalaji வழக்கு வந்து ஏற்கனவே சிறப்பு கோர்ட்டில் நடந்துட்டு இருக்குது, அதை ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உத்தரவு போடணும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது காலதாமதம் ஏற்பட்டால் தமிழக அரசை வந்து சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு தமிழக அரசை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணணுங்கிறார். அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இவர் கேஸ் போட்டது உண்மையிலேயே senthilbalajiக்கு எதிராகவா இல்லை ஆதரவாகவா? அதான் உச்சநீதிமன்றத்தில் 3 மாதத்துக்குள்ள முடிக்கிறேன்னு இடி சொல்லுது. இவர் குடுகுடுன்னு ஓடி வந்து இல்லை இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்கணுங்கிறாரு. அப்போ senthilbalajiக்கு இது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியா இல்லையா? மோடி சொல்கிறோம் senthilbalaji தப்பே பண்ணலைன்னா ஏங்க பயப்படுறாருன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா தப்பே பண்ணலைன்னா கூட இன்னைக்கு இடி நினைத்தால் என்ன பண்ணலாங்கிறது நாடே அறியும், உங்களுக்கும் தெரியும். பிஎம்எல் ஆக்ட் பிரகாரம் ஒருத்தரை யார் இந்த 3 விவசாயிகள் மேலே இடி வந்ததே எவ்வளோ கண்டனம் தெரிவித்தாங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். இந்தியா முழுக்க பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க யாராவது இல்லை ஒருத்தராவது ஊழல் இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? நீங்களே சிரிப்பீங்க சொன்னீங்க, இதை கேள்விப்பட்ட உடனே. இங்கே இருக்க ஏகப்பட்ட தமிழ்நாட்டிலே டசன் கணக்கில் தெரியுமே ஏகப்பட்ட பேர் மணல் கொள்ளை விஷயத்தில் ஏன் வந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த கணக்காளர் அவர் வீட்டில் ரெய்டு போச்சு, உடனே 2 பேர் போய் ஐயோ உடனே நம்பாளியா நீ என்ன ஈடி தெரியாம வந்துட்ட, ஈடி எங்கள் நம்பாள், நீ என்ன நம்பாள் நம்பாள் வீட்டுக்கே வந்துட்டேன்னு அனுப்பிவிட்ட கதையெல்லாம் பார்த்துருக்கோம்ல. இப்போ 4 கோடி பிடிபட்டுச்சு, அதுக்கு இடி வந்துச்சா? லோக் ஆயுக்தா கட்டுக்கட்டாக பெங்களூரில் பிடிச்சாங்களா, அதுக்கு இடி வந்ததா? இடி அப்படிங்கிறது இன்னைக்கு இந்திய மக்கள் மத்தியில் என்ன நிலைமையில் இருக்குங்கிறது தெரியும். ஒரு நல்ல புலனாய்வு அமைப்பை இந்த எந்த அளவுக்கு இன்னைக்கு மீம்ஸ் போட்டு அந்த அளவுக்கு மோசமாக்கிட்டாங்க. அதுக்கு யார் காரணங்கிறது உங்களுக்கு தெரியும். மோடி இடி மேட்ச் ஆகும்.
இவன் என்ன நடக்குது இதுல? ஒரு பக்கம் என்னன்னா திமுகவை டேமேஜ் பண்ணணும், பிஜேபி senthilbalaji வந்து திமுகவை இது பண்ணணும் அது பண்ணணும் ரொம்ப நாளாக சொல்லி மக்களுக்கே இப்போ அட போப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் senthilbalajiக்கு 3 மாதம் டைம் கேட்டால் இப்போ ஒரு வருஷம் கேட்குற, ஒரு வருஷம். இன்னொன்று, தமிழ்நாடு அரசு என்ன தப்பு, இப்போ அடுத்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஐயா நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், இவங்க கேட்கும் போதெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்தோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நாங்கள் டவுன்லோடு, அதாவது என்னன்னா நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேலே குற்றம் சுமத்தி சார்ஜ் ஷீட் போட்டதுனால தான் அதை டவுன்லோட் பண்ணி தான் இடியே உள்ளே வருது. இது தமிழ்நாடு அரசு எங்கே தப்பு பண்ணுது? இது வரைக்கும் senthilbalaji வழக்கில் நாங்கள் இவங்க கேட்டு கொடுக்காம இருந்தது என்ன? அப்படி கொடுக்காம இருந்தால் ஏதாவது மெயில் போட்டிருக்காங்களா எங்களுக்கு? ஆதாரமாக காட்ட சொல்லணும்னா அதுக்கு ஆதாரம் இல்லை. பத்தாம் பொதுவாலாம் சொல்லக்கூடாதுல்ல, எல்லா ஆதாரம் தான் பேசும். ஏற்கனவே கனிம வள பிரச்சனையில் எல்லாத்துக்கும் சம்மன் கொடுத்து அதில் வாங்கி கட்டியாச்சு. தொடர்ந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் பாருங்களேன். தனியாக அப்புறம் அந்த மணல் குவாரியில் வந்து அட்டாச் பண்ணாங்க, கிட்டாச் பண்ணாங்க, ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் வெளியே விட்டாங்க. எதுலேயுமே ஒரு ஸ்டெப் தமிழ்நாட்டில் இடி வந்து யாரையாவது ஒருத்தரையாவது லாக் பண்ணிட்டேன்னு சொல்ல சொல்லுங்க. senthilbalaji மட்டும் உள்ளே வச்சிருக்காங்க, அது ஒன்று தான் லாக். அவரையும் குற்றம் சாட்டப்படலை, இன்னும் அவர் நிரூபிக்கப்படலை நீதிமன்றத்தில். அப்போ தமிழ்நாடு அரசுக்கு இந்த மாதிரி உத்தரவு போட்டால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணும்? ஆமாங்க சூப்பராக நாங்கள் பண்ணிடுறோங்க, ஒரு வருஷத்தில் முடிச்சிடுறோங்க, அவ்வளோதானே. என்ன எல்லாருக்கும் உங்களுக்கு நீங்கள் யோசிக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மோடி இருந்தால் தானே, மோடி இருந்தால் தானே இடி வரும். மோடியே இல்லைன்னா மோடி எப்படி ஒரு வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிப்பாரா? 3 மாநில தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டம் காணும். அப்படியே இல்லாட்டினா கூட இப்போ இருக்க நிலைமையிலே மோடியால் ஒன்றும் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், முதல்ல மாதிரி பண்ண முடியாது. ஒருவேளை மெஜாரிட்டி வந்திருந்தால் இந்த நிலைமை வேற, மெஜாரிட்டி இல்லை. அதனால திடீர்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டுருச்சு, தமிழக அரசு மிரழ்ச்சியா இருக்குன்னா இல்லை, இது சாதகமான விஷயம் தான். senthilbalajiக்கு சாதகமான விஷயம் தான். ஒரு வருஷம் அவன் கேஸ். அது இல்லாமல் senthilbalaji என்ன சொல்லியிருக்காரு, 1000 இவங்க இருக்காங்க, அதாவது பிறல் சாட்சிகளை விசாரிக்கணுங்கிறாரு. நேற்று இடி சொல்லுது 321 சாட்சி இருக்காங்கிறாங்க. 321 சாட்சி எப்போ விசாரிக்கிறது? விசாரிச்சு அவங்க வாய்தா கேட்பாங்க, வருவாங்க, வரமாட்டாங்க, அது அப்படி இப்படின்னு பாட்டு நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல. senthilbalaji வழக்கம் ஒரு 40-50 வருஷத்துல முடிஞ்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடநாடு இப்படியும் ஒரு 100 வருஷத்துல முடிஞ்சிருங்கிற மாதிரி இது முடிஞ்சிடும். இது வந்து மக்களால் இயற்கையிலே பேசப்படுற விஷயம். அப்போ senthilbalajiக்கு அடுத்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுட்டாங்கல்ல, இப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா senthilbalaji தரப்பு மேலே அழுத்தம் கொடுத்துட்டாங்கன்னு அவர் உள்ளே இருக்காரு, இடி அழுத்தம் கொடுத்தாலும் senthilbalaji தரப்பு எடுத்தாகணும்ல. நமக்கு தெரிஞ்சு இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த 15க்குள்ள எடுத்துருவாங்க. எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஐயா 3 மாதம் டைம் கேட்டீங்க, அது வரைக்கும் நான் வெளியில் இருக்கேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா, 3 மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்க கேஸை முடிக்க சொல்லுங்கள், நான் வெளியில் இருக்கேன், எல்லா நிபந்தனைகள் உட்படுறேன், எனக்கு ஜாமீன் வேணும், ரொம்ப நாள் நான் இருந்துட்டேன், எனக்கு உடல் பாதைகள்னு சொன்னார்னா கொடுக்குமா கொடுக்காதா? கொடுக்கறதுக்கான வாய்ப்பு என்ன? போன தடவையே கொடுத்துருக்கோம்.
போன தடவையே கொடுத்துருக்கோம். இவங்க பண்ண எல்லா குளறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு தெரியுது. senthilbalaji உண்மையிலேயே சொல்கிறேன், செந்தில் பாலாஜியை அவர் நல்லவரா கெட்டவரா சம்பாதிச்சாராங்கிறத தாண்டி அவரை மாட்டி வச்சது, அவரை வந்து இந்த மாதிரி வெளியில் விடுறதே ஈடி தான். இவங்க என்ன நினச்சாங்க, அவர் ஒரு 2 தப்பு பண்ணால் 10 தப்பு பண்ண மாதிரி இவங்க கணக்கு எழுதுறாங்க. அது இப்போ மாட்டிக்கிச்சு. நம்ம ஏற்கனவே உதாரணம் சொல்லிட்டோம். ஒரு பில்டிங் senthilbalaji கட்டிட்டு இருக்காரு, அதனுடைய விலை வந்து அவர் ஒரு வேலை 1 கோடிக்கு வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 கோடி அப்படிங்கிறதுக்கு 2 கோடின்னு போட்டாங்க. ஏன்னா லேண்டு வேல்யூ 2 கோடி. ஆனால் கைட்லைன் வேல்யூன்னு பார்த்தா 10 லட்சம் தான். நிறைய ஊரில் அப்படி இருக்கும். இவங்க 2 கோடின்னு போட்டால் நீதிமன்றத்தில் நிற்குமா அது? ஏங்க கைட்லைன் வேல்யூ தான் பேசும். அதாவது ரொம்ப அதீதமான மத்திய அரசை ஒன்றிய அரசை குளிர்விக்கணும்னு நமக்கு நிறைய பண்ண போய், ஏன்னா நம்ம 2 ஃபோல்டர் தான் ஆகுது, 3 ஃபோல்டருங்கிறாங்க. சின்ன பென்ட்ரைவ் அது பெரிய சீகேடாக ஆயிடுச்சு. அப்போ மக்கள் நீதிபதி கேட்பாரு, என்னங்க இத்தனோடு இருந்த பென்ட்ரைவ் எப்படிங்க சிடியா இது பெரிய இதாக டிஸ்கா மாறி போச்சு. அப்போ இதுலேருந்து அதுக்கு மாற்றுனீங்களா, எதுக்கு மாற்றுனீங்க, ஏன் மாற்றுனீங்க, ஃபங்கஸ் ஆகி போச்சா, அப்போ அதில் இருக்க நிறைய இது அழிஞ்சு போச்சா கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இதானே மாட்டினது, இதானே தடுமா, இது வரைக்கும் பதில் இல்லை. 2 எப்படி 3 ஆச்சுங்கிறதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு வழங்கப்பட்ட இந்த உத்தரவு செந்தில் பாலாஜிக்கு நன்மை பயக்கக்கூடியது தான். நம்ம ரொம்ப நம்புகிறோம், மக்களுக்கே ரொம்ப நம்புகிறாங்க. செந்தில் பாலாஜிலாம் எல்லாத்தையும் யோசனை பார்த்தா செந்தில் பாலாஜியை குற்றவாளின்னு சொல்லி சிறையில் அடைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. ஏன்னா சட்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் என்னன்னா சட்டத்தில் நிறைய ஓட்டைகள் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இடி மேலே ஒரு நம்பகத்தன்மை மக்கள்கிட்ட இல்லை. அதனால் அது வந்து senthilbalaji தப்பே பண்ணியிருந்தாலும் இடி பண்ணுற சில விஷயத்தால வேணும்னா பழி வாங்குற மக்கள்கிட்ட போய் கேளுங்களேன், அவர் தப்பு பண்ணியிருக்காரு, ஆனால் இவங்க வேணும்னே பழி வாங்குறாங்க சொல்கிறாங்களா இல்லையா? இடி senthilbalaji மோசம்னு சொல்கிற அதே ஜனங்க பெரும்பான்மையார் இடி யோக்கியன்னு சொல்கிறாங்களா? 2க்கு 2க்கு சரியாக போச்சுங்க. எல்லாரும் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஊழல் பண்ணலையா? யார் தாங்க ஊழல்? மக்கள்கிட்ட வெளியில் போய் ஊழலுங்கிறது ஒன்றுமே நீங்கள், நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், அந்த ஊழலுங்கிறது மக்கள்கிட்ட எடுபடாதுங்க. ஜெயலலிதாமா ஊழல் ஊழல், நீங்கள் என்னாச்சு? ஊழல்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க ஜெயிச்சாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க ஜெயிச்சாங்க. அதனால் இன்னைக்கெல்லாம் ஒன்றும் அது நம்ம மதுகோடாலேருந்து லாலு பிரசாத் யாதவ்ல இருந்து நிறைய சௌதால இருந்து நிறைய பேரை பார்த்துட்டோம். இப்போ சஞ்சய் ரகாப் வரைக்கும் பார்த்துட்டோம். மறுபடியும் சொல்கிறோம், செந்தில் பாலாஜிக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய உத்தரவாக தான் நம்ம பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.